அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்று மற்றும் நாளை ரெண்டு நாளுமே அற்புதமான பல சேர்க்கைகள் கொண்ட நாளாகவே இருக்குதுங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்கும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர யாருக்கெல்லாம் தீராத கடன் பிரச்சனை இருக்குதோ, கஷ்டங்கள் இருக்கோ, வீட்டில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த ரெண்டு நாளையும் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை வந்து மாறும், உங்களுக்கான அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தின் 28ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 14ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்று இரவு 7:25 இருந்து நமக்கு அமாவாசை திதியானது தொடங்குது. பங்குனி மாத அமாவாசை பலன் மிகுந்த அமாவாசை அப்படின்னே சொல்லலாம். மாதம் மாதம் அமாவாசை திதி வந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு சில தமிழ் மாதங்களுக்குன்ட்டு சில சிறப்புகள் எல்லாம் இருக்குது. அந்த சிறப்புடன் கூடிய அமாவாசை அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. அதன்படி பார்க்கும்போது இந்த பங்குனி மாத அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னே சொல்லலாம். இன்று இரவு 7:25 தொடங்குற இந்த அமாவாசை திதியானது நாளை மாலை 5:12 வரைக்கும் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்னைக்கு இரவு செஞ்சாலும் சரி, அல்லது நாளைக்கு இரவு செஞ்சீங்கனாலும் சரி, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நாளை இரவா, நாளைக்கு தான் மாலை 5:12 போதே அமாவாசை முடிஞ்சிருமே, அதுக்கப்புறம் அந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு உங்களுக்குள்ள கேள்வி வரும். தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்குதோ அது அந்த நாள் முழுவதுக்குமே வந்துட்டு இருக்கிற மாதிரி பலன் கொடுக்கும். அதனால நீங்கள் தாராளமாக வந்துட்டு இன்னைக்கு செய்ய முடியலங்கும் போது நாளைக்கும் வந்து தாராளமாக செய்யலாம். இதை செய்வதன் மூலமாக என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை நமக்கு சனிக்கிழமை நாள்லையும் இந்த அமாவாசை திதி இருக்குது. பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்கு, பித்ருக்கடன் நிறைவேற்றுவதற்கெல்லாம் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. இதற்கெல்லாம் அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சனீஸ்வரர் வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு சூரிய கிரகணம் வந்து இருக்குது. அது இந்தியாவில் வந்து தெரியாது அப்படின்னாலும் அதனுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது வானளவில் வந்துட்டு நடந்துட்டு தான் இருக்கும். சூரிய கிரகணம் இருக்கும்போது நாம் ஒரு சில பரிகாரங்கள் எல்லாம் செய்கிறோம், வழிபாடெல்லாம் செய்கிறோங்கும் போது அதுக்கு கண்டிப்பாக வந்து பலன் நிச்சயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ராசிகளுக்கு வந்துட்டு சனி பயிற்சி வந்து நடக்க இருக்குது. அதுவும் அந்த சனி பயிற்சியானது நாளைக்கு தான் வந்துட்டு தொடங்குது. இப்போ நாளைய நாள் இந்த சிறப்புகள் எல்லாம் சேர்ந்தே வந்து அம்சமாக அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், கவலைகள் தீரணும், கர்ம வினைகள் பாவங்கள் எல்லாம் போகணும், வரப்போகிற இந்த சனி பயிற்சியானது நமக்கு நல்லபடியாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்ய போகிறோம். இது செய்வதன் மூலமாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிகழும் அப்படின்னே சொல்லலாம். சரி, யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம், இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இன்றைக்கி எல்லாருக்குமே ஏதாவது ஒரு கஷ்டங்கள், கவலைகள், கடன் பிரச்சனைன்னு இருந்துட்டு தான் இருக்குது.
அதனால் இது போல் பிரச்சனைகள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ பெண்கள் வந்து வீட்டில் என் கணவர் குழந்தைகள் எல்லாருக்குமே தனித்தனியாக வந்துட்டு இது போல் கஷ்டங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் அவங்க எல்லாரும் வந்துட்டு செய்யறதுக்கு டைம் வந்து இருக்காது, எல்லாத்துக்கும் சேர்த்து நானே செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. உங்கள் வீட்டுக்குன்ட்டு பொதுவாக வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. அடுத்து பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு ஒரு சந்தேகம் வரும். தாராளமாக செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. ஆனால் இதை நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து தான் செய்யணும். இன்றைக்கி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னா செய்யுங்க. இல்லை சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த அமாவாசைக்கு செய்ய வேண்டாம், அடுத்த அமாவாசைக்கு இதே பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம். சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதை வந்து அமாவாசை திதி ஆரம்பித்த பிறகு தான் வந்துட்டு நீங்கள் செய்யணும். அதாவது இன்றைக்கி ஒரு 7:30 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நாளை இரவு எந்த நேரம் வரைக்கும் வேணாலும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த தண்ணீரானது குடிக்கிற தண்ணீராக இருக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. பைப்பில் வர தண்ணீரே பிடிச்சி வச்சுக்கலாம். அதே போல் இது வந்து கண்ணாடி டம்ளராக இருக்கணும் அப்படின்ட்டுலாம் எந்த ரூல்ஸுமே கிடையாது. சில்வரையும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது ஏதாவது ஒரு சின்னதாக இரும்பு பொருள் வந்து தேவைப்படுது. அது சேஃப்டி பின், அதாவது பின்னுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை எடுத்துக்கலாம். ஹேர் பின் எடுத்துக்கலாம். சின்னதாக ஏதாவது ஒரு ஸ்க்ரூ இருக்குது, இல்லை யூஸ் பண்ணாத ஏதாவது சின்னதாக ஒரு சாவி இருக்குது அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு இரும்பு பொருள் வந்து எடுத்துக்கலாம். ஏன் இரும்பு பொருள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரும்புக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சனீஸ்வரரை வந்து சொல்லலாம். மேலும் நம்மளுடைய கஷ்டங்கள், பாவங்கள், கர்ம வினைகள் இதுக்கும் வந்து இவர் தான் அதிபதி. அப்போ இந்த இரும்பு பொருளை வந்துட்டு நம்ம சாந்தி செஞ்சோம் அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அந்த கஷ்டங்களும் வந்து நீங்கும். அதுக்காக தான் இந்த பொருளை எடுத்துக்கிறோம். இந்த பொருள் வந்து இப்போ சாவியெல்லாம் பயன்படுத்தணுங்கும் போது இது நீங்கள் ஏதாவது தூக்கி போட சொல்லிடுவீங்களா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் இன்று இரவு அல்லது நாளை இரவு மட்டும் இந்த பொருளை எடுக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கும் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பரிகாரம் செஞ்சு முடிச்ச பிறகு தாராளமாக அந்த பொருளை வந்துட்டு நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. எது வேணாலும் இரும்பு பொருளாக இருந்துச்சு அப்படின்னாவே போதும், சின்ன அளவில் எடுத்துக்கோங்க. அடுத்து வீட்டில் தேன் இருந்துச்சு அப்படின்னா தேன் வந்து எடுத்துக்கோங்க. அவசியம் தேன் தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டால் தேன் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. மேலும் பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடியது. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் தேன் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சர்க்கரை வந்து பயன்படுத்திக்கோங்க. சர்க்கரைங்கிறது இந்த வெள்ளை சர்க்கரையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நாளைக்கு பரிகாரம் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி சுக்கிரனுக்குரிய நாளாக இருக்கிறதுனால நீங்கள் வெள்ளை சர்க்கரையை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நாளைக்கு முழுக்க முழுக்க சனிக்கிழமைங்கனால சனீஸ்வருக்குரிய அந்த கருப்பு நிறம், ப்ரௌன் கலர் இந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் பயன்படுத்தணும். அதனால் நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்கள் முன்னாடி அந்த டம்ளர் தண்ணீரை வந்து நீங்கள் வச்சுருங்க. இப்போ அதுக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துட்டு உங்கள் கையில், இடது கையில் அந்த சாவியோ இல்லை அந்த இரும்பு பொருளையோ வந்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் தேன் எடுத்திருந்தாலும் சரி, சர்க்கரை எடுத்திருந்தாலும் சரி, அதை உங்கள் வலது கையால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த இரும்பு பகுதியினுடைய முன்புறம், பின்புறம், இடுக்குகள் எல்லா பக்கத்துலேயும் வந்துட்டு நீங்கள் நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணி விடுங்க. எல்லா பக்கத்துலேயும் அது படுற மாதிரி வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுடைய வலது கை கொண்டு மூடிக்கிட்டு கண்களை மூடி எங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், பாவங்கள் குறையணும், கர்ம வினைகள் தீரணும், கடன் பிரச்சனை நீங்கணும்னு மனதார வந்துட்டு நீங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த பொருளை வந்து உங்கள் முன்னாடி வச்சுருக்கிற இந்த தண்ணீரில் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அமாவாசை இரவு படும்படியான ஒரு இடத்துல வந்து வைக்கணும். அது உங்களுடைய மொட்டை மாடியோ பால்கனியோ அல்லது நிலைவாசல்லையே இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து அப்படியே வெட்ட வெளிச்சமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அங்கேயும் கூட நீங்கள் வந்து வைக்கலாம். மொத்தத்தில் அந்த வானம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும். அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து இதை நீங்கள் வச்சிடணும். இப்படி வைப்பதற்கு வசதி இல்லைன்னு நினைக்கிறவங்க ஜன்னலை வந்து ஓப்பன் பண்ணி வச்சு வீட்டுக்குள்ளாரியே அந்த ஜன்னல் ஓரத்தில் இதை வந்துட்டு நீங்கள் வச்சிடலாம். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இன்று இரவு அல்லது நாளை இரவு இந்த என்னைக்கு செய்கிறீங்களோ அந்த இரவு முழுக்க வந்து அந்த தண்ணீர் அப்படியே இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா அமாவாசை இரவு அப்படிங்கிறது இந்த பரிகாரத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இரவு முழுமைக்கே இருக்கட்டும். இப்போ வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்ததும் குளித்தாலும் சரி குளிக்காவிட்டாலும் சரி, இல்லைன்னா முகம் கை காலை மட்டுமாவது நீங்கள் கழுவிக்கிட்டு இப்போ இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இந்த தண்ணீரை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு பொருளை நீங்கள் ரீயூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் தொடச்சிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணீர் இருக்குது பாருங்கள், அதை மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது செடி கொடிக்கு வந்து ஊற்றுங்க. அதுவும் குறிப்பாக வெற்றிலை செடி, துளசி செடி, மாதுளம் மரம் அல்லது மருதாணி செடியெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி மகாலட்சுமி தாயார் அம்சம் பொருந்திய செடி ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு வந்துட்டு ஊற்றுங்க. அந்த மாதிரி செடியில் வேறு ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுக்கும் வந்து ஊற்றுங்க. நாங்கள் செடி வளர்த்தும் பழக்கமே இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்காரணத்து கொண்டும் வாஷ்பேசன் சிங்கில் வந்து ஊற்றிடாதீங்க. ஏன்னா ஒரு சில தண்ணீரை நாங்கள்லாம் ஊற்ற சொல்லுவேன். ஆனால் சனி பிரீத்தி செஞ்ச இந்த தண்ணீரை நம்ம அங்கே வந்து ஊற்றக்கூடாது. இதை நீங்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் ரோட்டில் எங்கேயாவது மரம் செடி கொடி இருக்கும் பாருங்கள், அங்கேயாவது வந்து ஊற்றி விட்டுருங்க. நம்மளுடைய சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த பரிகாரம் குறித்து நல்லாவே தெரியும். ஏன்னா ஒவ்வொரு அமாவாசை தோறும் நம்மளுடைய சேனலில் விசேஷமாக இந்த பரிகாரத்தை வந்து சொல்லிவிடுவேன். ஏன் அப்படின்னா எல்லாரும் எல்லா மாதமும் செஞ்சுருப்பாங்களான்னு தெரியாது. அதனால் ஒவ்வொரு முறையும் ஞாபகப்படுத்திட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து அதை அவங்க செய்வாங்க. இதை செய்வதன் மூலமாக அத்தனை விதமான கஷ்டங்களும் நிச்சயம் வந்து படிப்படியாக குறையும். நீங்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தால் நல்லா இருக்கும்னு விருப்பப்பட்டீங்களோ அதுபோல் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையும் வந்து அமையும். அதுவும் இந்த முறை நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான சேர்க்கையில் அமைஞ்சிருக்கிறதுனால மற்ற அமாவாசையில் செய்யலினா கூட இந்த அமாவாசை நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.